செக செவக்க செவக்க தட்டுவேன். ஏன் தெரியுமா? அது நல்லது. ஏன்னா அது வந்து எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வராது. அதே மாதிரி மூஞ்ச நல்லா ஃப்ரீயாகவே வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஏன் எப்படியா ஒரு மாதிரி உருவன்னு இருக்குங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்னாச்சு லைஃப்ல? நிறைய பிரச்சனையோட நிறைய பேர் இருக்காங்க. உயிர் உயிரோட மதிப்பு என்னன்னு எனக்கு தெரியும், சரிங்களா?
இல்லை சார், இப்போ தான் ஆரம்பிச்சாங்க.
அது ரெண்டு நிமிஷத்துல ரெண்டு செகண்ட்ல போயிடும். ஏன்னா நான் வந்து நான் ரொம்பலாம் படிக்கல, ஆனா பாராட்டு அப்படின்ற விஷயத்துக்காக நான் ஏங்கி இருக்கேன்.
அப்படியா? நம்மளாம் போட மாட்டாங்க.
இப்ப இந்த விழா வந்து இந்த விழா வந்து இப்ப நான் அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன் விழா வந்து இது வந்து முப்பதாவது விருது விழா.
இல்லை இல்லை இல்லை, யாருமே இல்லை.
எத்தனாவது விருது விழா? முப்பதாவது விருது விழா.
லட்சுமி
அதனால எவ்வளோ சேலஞ்ச் இருக்கும், அதுல எவ்வளோ இஷ்யூ இருக்கும், எவ்வளோ தடங்கள் இருக்கும், எல்லாமே எனக்கு தெரியும்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அதனால இதெல்லாம் எனக்கு ஒரு தடங்களே கிடையாது. நான் அடுத்த நிமிஷம் சிரிச்சுட்டு சரியாயிருவேன். ஏன் தெரியுங்களா?
சரி சரி,
ஒருத்தர் பாராட்டு பாராட்டு கொடுக்கறது இறைவனுக்கு கொடுக்குற மாதிரி.
பார்த்துட்டு பார்த்துட்டு
அது ஒருத்தரை கூப்பிட்டு அவர் நல்லதான் செஞ்சிருப்பாரு, ஆனா தெரியாது.
ம் அவர் தான் பண்ணுவாங்க. அவனை
அவரை கூப்பிட்டு பாராட்டுறது நான் பாராட்டல, இந்த ஹெச்ஆர்டபிள்யூ மேடை வந்து உங்களுக்கு இறைவன் கொடுத்தது தான், நான் கொடுக்கல. இறைவன் நினைச்சதுனால தான் நீங்க வந்திருக்கீங்க, கரெக்டா? அவன் நாடாமல் அணுவும் அசையாது. இப்ப நீங்க நினைச்சிருக்கலாம், நான் நினைச்சேன் பஸ்ல ஏறி வந்தேன், நான் நினைச்சேன் போன் லைன் கரெக்டா இருந்துச்சு, அதனால நான் வந்து உட்காந்துருக்கேன் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இறைவன் நாடாம நீங்க ஒரு அணு கூட ஒரு காலை கூட எடுத்து என்ன பண்ண முடியாது, எப்படி எடுத்து வைக்க முடியாது. அதனால இந்த இடத்துல நீங்க உட்கார்றதுக்கு காரணம் யாரு? இறைவன் தான், நான் கிடையாது. அதனால எல்லா தடங்களும் இறைவன் கொடுத்தா, எல்லா சக்சஸும் இறைவன் கொடுத்தா. நம்ம வழியில என்ன பண்ணோம், நம்ம இறைவன் மேல பாரத்தை போட்டு போய்கிட்டா தான் நல்ல வழி என்ன பண்ணோம் நடக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரா வந்து ஒரு நாலரை வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
திருநெல்வேலியில். அப்போ நிறைய அந்த பைபாஸில் ஒரே ஆக்சிடென்ட் ஆகும், திருநெல்வேலி டு கன்னியாகுமரி ஒரே பார்த்தா அப்போ தான் பைபாஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த சக்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது திருநெல்வேலி, யாராவது இருந்தீங்கன்னா தெரியும். சக்தி ஹாஸ்பிட்டல் தெரியுமா? தெரியாது, தெரியாது, தெரியும், கை தூக்குறாங்க. வானவம்பேட்டையில் இருக்குது, திருநெல்வேலி வானவம்பேட்டையில் இருக்குது. அங்கே நிறைய கேஸ் வரும். அப்போ நான் கொஞ்சம் துரு துருன்னு இருப்பேன் நான். என்னை என்னை வந்து கருப்பன் தான் கூப்பிடுவாங்க, அந்த கருப்பனை கூப்பிடுப்பா அப்படின்னுவாங்க. வேகமாக போய் கேஸ் எடுத்துருந்தோம். அதனால நிறைய பேரை காப்பாற்றிருக்கேன். அதனால எனக்கு தூத்துக்குடி கலெக்டர்ட்டையும் திருநெல்வேலி கலெக்டர் நான் அவார்டு வாங்கியிருக்கேன். எப்போ வாங்கினேன் தெரியுமா? பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருக்கேன் விருது. அதாவது உயிரை காப்பாற்றுறதுக்காக, சம்பாதிச்சதுக்காக கிடையாது, ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். அதனால உயிரோடைய மதிப்பு எனக்கு தெரியும். அதனால அதை நோக்கி பயணம் பண்ணதான் என்னோட தொழில் ரெயின்போ சிட்டியாக இருக்கலாம். ஆனால் அந்த ஹெச்ஆர்டபிள்யூக்கு மேலே இருக்க அந்த பட்டு இவ்வளோலாம் நான் ஒர்க் பண்ண மாட்டேன். நான் ஒரு ஒரு கம்பெனியுடைய ஓனராக நான் இருக்கிற ஸ்ட்ரென்த்து வேற, அது அந்த நடக்கிற மீட்டிங்லாம் வேற. ஒரு சேரை தூக்கி கூட இப்படி போட மாட்டேன். ஆனால் ஹெச்ஆர்டபிள்யூஎஃப்னா அது என் உயிர். ஏன்னா அது வந்து பாராட்டுறது, அது எனக்கு கிடைக்காத ஒரு விஷயம், மற்றவங்களுக்கு கொடுக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதனால நிறையா நான் போன தடவை கூட மாண்புமிகு அமைச்சர் ஃபோன் பண்ணி என்னை வாழ்த்துனாங்க. சரியான ரூட்ல போகிற ஷேக், கண்டிப்பாக இது நல்ல இடத்துக்கு கொண்டு போகும். உன்னை இன்னும் நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா இது செய்யணும்ல, சொல்றதை விட செய்யணும். அது மாதிரி நல்ல இடத்துக்கு வந்திருக்கீங்க. இறைவன் கொடுத்த ஒரு மேடை தான் அது, கரெக்டா? இதில் யார் யாரெல்லாம் நீங்கள் அவார்டு வாங்கும்போது உங்களுக்கு ஷேர் பண்ண தோணுதெல்லாம் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இந்த இந்த மேடை உங்களுக்கு சொல்ல முடியாது, நாளைக்கு ஒரு பெரிய மேடையில கூட என்ன பண்ண கொண்டு போய் விடும். அதனால மைக் கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ பார்த்தீங்களா, நல்லா உட்காந்து பேசுவாங்க, ஒரு மணி நேரம் கூட பேசுவாங்க. மைக்கை கொடுங்க, தட தடன்னு ஆட ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? நானும் பார்த்தேன் நிறைய பேரை பேசிக்கிட்டே இருக்காங்க. மைக்கை மட்டும் கொடுங்களேன், பேச்சு வராது, ஆஃப் ஆயிரும் எல்லாம் கப் சிப்புன்னு வராது, பேச முடியாது. ஏன்னா எழுத்தும் வார்த்தையும் சரியா இருந்தால் உலகத்தையே ஆளலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எழுதுற எழுத்தும் இந்த வார்த்தையும். அதனால இந்த மைக்குன்றது சாதனை கிடையாது. இந்த மேடையும் இறைவன் கொடுத்த மேடை தான். சந்தோஷமா இருங்க, எனர்ஜியா இருங்க. நான் ஒரு தடவை நான் ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்கேன், ஒரு தடவை அப்போலோ ஹாஸ்பிட்டல் போனேன். ஏன்னா நான் ஐசியூ வார்டுக்கெல்லாம் போயிரு, ஐசியூ வார்டுலாம் எனக்கு தெரிஞ்சு வந்து இதுவரை என் மடியில இறந்தவங்க வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பேர் இருப்பாங்க, சரிங்களா? அப்படின்னு உயிர் போயிடும். நான் காப்பாத்தினவங்க நூறு பேர் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போய் ட்ரை பண்ணி காப்பாற்று, பிளட்டோட வீட்டுக்குள்ள நான் விட மாட்டாங்க, பக்கெட் எடுத்துட்டு வா, அந்த பக்கம் சுத்திட்டு வா, அந்த பக்கம் போயிட்டு வா அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதுல அதோட ஈடுபாடோட பண்ண, அதோடைய ஈடுபாடு அதோட எண்ணம் தான் என்ன இங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. அந்த அன்னைக்கு நான் உழைச்ச உழைப்பு தான் என்ன பண்ணிருக்கு, இந்த இடத்துல நிப்பாட்டி இருக்கு. அதனால உங்களை பாராட்ட வச்சிருக்கு. அதனால சந்தோஷமா இருங்க, எனர்ஜியா இருங்க. அதான் ஒரு தடவை அப்போலோ ஹாஸ்பிட்டல் இப்போ போயிருந்தேன் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒருத்தர் ரூமுக்குள்ள இருந்து கை தட்டிக்கிட்டே இருக்காரு.
நான் கூட போறப்ப பார்த்தேன், அது கூட ஒருத்தர் பிளட் கொடுக்க தான் போனேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா என்னோட பிளட் வந்து ரேரு, ஓ நெகட்டிவ், அது கொடுக்க போனேன். அது வந்து கொடுக்க போகும்போது அங்கே ஒருத்தர் கை தட்டிக்கிட்டே இருக்காரு. நான் போயிட்டு வர வரையும் கை தட்டி இருக்காரு. அப்போ வந்து கேட்டேன், இவர் ஏங்க உள்ள உட்காந்து கை தட்டுறாருன்னா, இவர் கை தட்டுலாம் மயங்கிட்டு வரோம், அவர் அந்த அசைவிலே இருக்கணுமா, அந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால கை நீங்க எங்க கை தட்டுங்க, வீட்டுல போய் கை தட்டினா வேற ஏதாவது சொல்லுவாங்க, சரிங்களா? வீட்டுல போய் தனியெல்லாம் உட்காந்து, அதே மாதிரி அவரு அங்க கை தட்டிட்டு இருக்காரு இல்லையா? அதனால கை தட்டும் போது கை தட்டுங்க, சிரிக்கும் போது சிரிங்க, அழும்போது அழுங்க. சக்சஸ்ன்றது நல்ல ஒரு, அது ஒரு என்ன சொல்றது, ஒரு பணிவான வார்த்தைகளை. நிறைய பேரை பார்த்தேன், ஏசி சரியில்லைன்னு அப்படியே ஒரு மாதிரி டெரர் ஆயிட்டாங்க. பக்கத்துல போக முடியாது, நான் நெரு நான் நெருப்புடா நெருங்குடா பாப்போன்னு மாதிரி பா அப்படி நிக்கிறான். ஐயோ ஏசி ஒர்க் ஆகல அப்படி எனக்கு பயமா இருக்கு. ஒருத்தர் கிளீன் பண்றாரு டேபிள, அவர்கிட்ட நீங்க வந்து தம்பி ஏய் என்ன இது வந்து ஒழுங்கா கிளீன் பண்ணுப்பானா, அவன் கிளீன் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, திட்டிக்கிட்டே கிளீன் பண்ணுவான். நீங்க ஹோட்டலுக்கு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேரை பார்த்துருக்கேன், பணிவே கிடையாது. அதே அந்த பணிவா சொல்லி பாருங்களேன், தம்பி இதை கொஞ்சம் கிளீன் பண்ணுப்பானா ரொம்ப சந்தோஷமான நல்லா கிளீன் பண்ணுவான். பணிவா பேசுங்க, கடவுள் நிறைய விஷயம் உங்களுக்கு கொடுப்பாரு.
இருக்கு. இங்கே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களும் நன்கு அறிந்தவர்கள், காவல்துறை சேர்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் மற்றும் ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ் அவங்க மேடத்துக்கும் மற்றும் டாக்டரு எல்லாம் பலதரப்பட்ட பேர் வந்திருக்கிறாங்க. சினிமா சம்மந்தப்பட்டவங்க, டிவி சீரியல் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து விருந்து கொடுக்குற போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சாதாரண நிலையிலேருந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு வளர்ந்துருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த கஷ்டம்ஸ்லாம் தெரியும். நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம், அடுத்தவங்களை எப்படி மதிக்கணும், அடுத்தவங்களை எப்படி பாராட்டணும், அந்த மாதிரி அவர் ஷேக் வந்து என்னுடைய இனிய நண்பர். ஒரு படப்பூஜையில் அவரை சந்தித்த ரொம்ப நாள் கழித்து சொன்னார், சார் நீங்கள் வாங்க ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னாரு. சரி, மற்ற ஃபங்க்ஷன் நினச்சா ஆனால் அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் வந்து ஏழைகளுக்கும் சாதாரண தொழிலாளர்களுக்கெல்லாம் சேர்ந்து கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய வளர்ச்சி மேலும் மேலும் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவணும். நீங்கள்லாம் அவருக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்கணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் ஆசை. அவர் இந்த விழாவில் என்ன கூப்பிட்டதுக்கு, இந்த சின்ன பையனை கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். இடையில என்னுடைய பிக்கப் படம், அதில் பல ரெண்டு பேர் பல விதமாக பேசி என்னை பேரை டேமேஜ் ஆக்கிட்டாங்க. ஆனால் அது உண்மையிலே அதெல்லாம் இல்லை. என்ன அந்த ஒரு ஜஸ்ட்டு மூன்றரை கோடி பேர் ஒரு ஃபோட்டோக்கு பார்த்துருக்குறாங்க. ஆனால் உண்மையில கல்யாணம் ஆனவருக்கு ஒரு ஆயிரம் பேர் கூட பார்க்கல. மூன்றரை கோடி பார்த்ததில்ல எனக்கு அது ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சு. அந்த படப்பிடிப்பில் நான் கொஞ்சம் ஆர்வத்தோடு நடித்தேன். அது கீழே விழுந்து ஃபைனல் கார்டில் லேசாக அடிபட்டு இப்போ பரவாயில்ல. ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கும் போது நான் செத்துட்டேன்ட்டானுங்க. டிவி கிவி எல்லாத்துலேயும் ஃப்ளாஷ் நியூஸ் ஆயிடுச்சு. அது நான் தான் அவங்களுக்கு அருவா அல்வா சாப்பிட்ட மாதிரி நினைக்கிறேன்.
என்னுடைய இனிய நண்பர் இன்னும் மேலும் மேலும் அவர் வளர்ந்து இன்னும் நிறையா பேர்த்துக்கு அவார்டு கொடுக்கணும். அதுக்கு நீண்ட நாள் என்னுடைய ஆசை. எல்லாமல்ல இறைவன் அவரை வந்து நீண்ட ஆயுளோடு அவர் குடும்பத்துக்கு நூறு வயசு வரையும் அதுக்கு மேலேயும் அவர் வாழணும். ஏன்னா சேவை வந்து ரொம்ப, நான் அவர் பேசும்போது ரொம்ப எனக்கு ஒரு எனர்ஜியாக இருந்தது. ஏன்னா இத்தனை உயிரை காப்பாற்றிருக்காரு, இத்தனை பேர் அவர் மடியில் வந்து இறந்துருக்காங்கன்னு நினைக்கும் போது எல்லாத்துக்கும் இது ஒரு வந்து பிரம்மனா யமனான்னு கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மற்றவங்களுடைய மனிதாபிமானம், மற்றவங்க உயிரை காப்பாற்றும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் ஒவ்வொருத்தரும் நம்மளால் முடிஞ்ச வரையும் அடுத்த உயிருக்கு நம்ம உதவி பண்ணணும். அப்படி பண்ணும்போது கடவுள் நம்மளை வந்து ரொம்ப நல்ல நிலைமை கொண்டு வர. அந்த மாதிரி தான் நானும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். அது இந்த மேடையில் நான் சொல்லக்கூடாது, இவரை தான் உயர்வாக பேசணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பி.
சார் மூலமாக இங்கே உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். எல்லாம் சார் சொன்ன மாதிரி பெரிய ஒரு சமூக சேவர் அவர் பண்ணுறதுல ஒரு சின்ன ஒரு ஒரு கடுகளவு கூட நம்மளால் பண்ண முடியாது. அவ்வளோ அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காரு. ரம்ஜானுக்கு பிரியாணி வரும்னு பார்த்தா எல்லாருக்கும் எல்லாம் எவ்வளோ பேருக்கு அந்த ஸ்டேட்டஸ் பார்த்தா அவ்வளவு ஏழை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ரம்ஜான் தான் கிடையாது, டெய்லி ரம்ஜான் தான். அவர் டெய்லி ஒவ்வொரு ஏழைகள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய பேர் நான் படிக்க வைக்கிறனோ இல்லையா, அவர் ஏகப்பட்ட பேரை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய சேவை வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அதில் நான்லாம் ஒரு கடுகளவு தான். அவருடைய சேவை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு அளவில் இருக்குது, உலக அளவில் ஆக இருக்கு. என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே.
ரொம்ப நன்றி.
ஸோ இந்த ப்ரோக்ராம் அப்படியே வந்து மலேசியாக்கு எடுத்து போய் பண்ணலாம்னு ஒரு பிளான் போட்டுட்ருக்கோம். ஸோ கூடிய விரைவில் அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே குரூப் வந்து அங்கேயே இருக்கிறாங்க தமிழவங்களுக்கு. ஸோ என்னால் அவருக்கு வந்து அங்கே ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு முயற்சி நடந்து கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக நடக்கும்.
நடக்கும்.
வாழ்த்துக்கள், நன்றி.
எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அரங்கம் நிறைந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்த சண்டேல எல்லாரையும் பார்க்கறதுக்கு. வாழ்க்கையில் வந்து லட்சியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். லட்சியம் எங்கே இருக்கிறதோ அங்கே ஏற்றம், அலட்சியம் எங்கே இருக்கிறதோ அங்கே ஏமாற்றம். அந்த மாதிரி ஒரு லட்சிய பாதையில் வந்து ஷேக் அவர்கள் ஒரு ரெயின்போ சிட்டி அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல துறைகளில் வல்லுநராக அவர் வந்து இப்போ போயிட்டே இருக்காரு. இந்த H R W F விருது நானே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அவார்ட்ஸ்க்கு மேலே வாங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். கூட அக்கம்பனியர்ஸாக சாரும் வந்திருக்காங்க, மேம் வந்திருக்காங்க, நிறைய பேர். அவர் வந்து ஒரு துறையில் வந்து எடுத்துக்கிறது இந்த ஹியூமன் ரெயின்போ விஷ் ஃபவுண்டேஷன் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் சமைப்பேன், ஆனால் பரிமாற மாட்டேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபுட்டு ஏதாவது ஆர்ஃபனுக்கு கொடுக்கணும் அப்படின்னா காசு கொடுத்துருவேன், நான் போய் பண்ண மாட்டேன். எனக்கு ஒருத்தர் வந்து சக்திவேல்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார், எனக்கு அன்னபூர்ணி அப்படின்னு ஒரு விருது கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த விருதை வாங்கினதுக்காக வேண்டியே நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அன்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் வந்து அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
தூதுவர் மூலியமா வந்து செய்வார். அந்த தூதுவனா நீங்க இருக்கிறீங்க. அதனால சாரை வாழ்த்த வயதில்லை, வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி. இதை மாதிரி இன்னும் நிறைய பேரை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு நிறைய அவார்ட்ஸ் நீங்க கொடுக்கணும். சார் மென்மேலும் வளரணும். நன்றி, நன்றி.
வந்து இருக்கும். என்னால் முடிஞ்ச சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாருக்குமே அஃபோர்டபுளாக எல்லாருக்குமே பண்ணிட்டு தான் இருப்பேன். Thank you, thank you sir. ரொம்ப thanks. என்னை ரெகக்னேஷன் பண்ணி கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir.
என் முகமது ரசுல்லா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் என்னோட டென்த் அவார்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாமே மக்கள் சப்போர்ட் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்தோம் இங்கே. ஆனா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்பயும் எங்க கூட ரெண்டு ஆளும் தான் வேலை செஞ்சாங்க. இப்ப மக்கள் சப்போர்ட்டால பத் இருபது பேர் எங்க கூட வேலை செய்றாங்க. அது எல்லாமே மக்கள் சப்போர்ட் தான். நாங்க இன்னும் கண்டிப்பா எல்லாருக்குமே கண்டி கம்மி விலையில சோஃபா தருவோம். எங்களோட ஐடியா என்னன்னா எங்க ஐடியா என்னன்னா எல்லாருக்குமே எல்லாமே போயிட்டு சேரணும். எ- எ- எல்லாருமே எல்லாருக்கும் போய் சேரணும். வாங்க சோஃபாவே வாங்க முடியாதவங்க கூட எங்க பட்ஜெட்ல வாங்கணும். அதுதான் எங்களோட ஐடியா. எல்லாருமே எல்லாருமே போயிடணும். நாங்க வந்து சமூகத்துல கம்மி ரேட்ல சோஃபா கண்டிப்பா எப்பவுமே தருவோம். லாஸ்டா வந்து ஒன்று சொல்றீங்க, சென்னை மயிலாப்பூர் நிஃபா பழத்துல பாத்தீங்கன்னா கம்மி ரேட்ல எப்பவுமே சோஃபா தெரியும். தரமா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். நம்ம நிஃபா பழத்துல வாங்க, பெஸ்ட் பிரைஸ்ல வாங்கிட்டு போங்க. Thank you.
அது நீங்கள். This is second award actually எனக்கு, but I'm feeling very glad. நீங்கள் சொன்னீங்களே இங்கே வந்து பேசணுன்னா என்ன ஒரு தைரியம் வேணும். எஸ், அந்த தைரியம் கொடுத்ததுக்கு thank you. And எனக்கு முழுக்க முழுக்க பேக் போனாக இருக்கிறது my husband.
அவங்க தான். வாழ்த்துக்கள் சார்.
எஸ் எஸ் இல்லை இல்லை சீரியஸ்லி சார், எல்லாமே ஏன்னா நினைச்ச எல்லா சுச்சுவேஷன் நம்ம வந்து டீல் பண்ண முடியாது. பட் எஸ், இல்லை உன்னால் பண்ண முடியும், you can do அப்படின்னு சொல்கிறதுக்கு இருந்த ஒரு ஒரு அண்ட் எஸ் ஈக்குவலி டிசர்வ் பண்ணுவார் இந்த அவார்டை.
வாழ்த்துக்கள் sir. Thank you.
Thank you.
இதுதான் எங்களோட இது. நான் வந்து டிஎன்பிஎஸ்சி கிளாஸும் போயிட்டுருக்கேன் சார். அதுக்கும் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலி எங்களால் முடிஞ்சது பண்ணுறோம் sir. Thank you so much sir.
ரொம்ப நன்றி. எதுவும் பேசுறியாம்மா? ஆ.
ஃபர்ஸ்ட் டைம் நான் வாங்குறது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா கோச்சிங் வந்து பண்ணிட்டு இருக்கேன் பசங்களுக்கு. ஏன்னா எனக்கு சின்ன வயசுல எனக்கு கோச்சிங் வந்து கிடைக்கல. நான் செங்கல்பட்டுலேருந்து வரேன். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா மூன்றரை வயசுல இருந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட நூறு பசங்க மேலே என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முந்நூறுக்கும் மேலே வந்து மெடல்ஸ் அடிச்சிருக்காங்க என்னோட ஸ்டூடெண்ட்ஸு. என்னோட பாக்ஸிங் ரெஜோ பாக்ஸிங். இப்போ இந்த அவார்டு வாங்குறதுல எனக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷம்னா, ரிங்கில் மூன்று மூணு நிமிஷம் நாங்கள் ஃபைட் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா என்னோட அன்ஃபார்ச்சுனேட்லி என் நேம் ரெமோன்றதுனால ஆடியன்ஸ் வந்து ரெமோவா யார் அது எப்படி ஃபைட் பண்ணுறான், எனக்கு காட் கிஃப்ட்டு ஃபிசிக் நல்லா கொடுத்துட்டாரு கடவுள். ஸோ ஃபிசிக் பார்க்கும்போது அவன் செம்மையாக இருக்கான்டா, எப்படி ஃபைட் பண்ணுறான். மூணு ரவுண்ட் நிற்கும் போது சோர்வு அடைஞ்சிருவோம், டயர்ட் ஆகிடுவோம். ஆனால் அந்த அந்த ஆடியன்ஸோட என்கரேஜ்மெண்ட், சார் சொல்கிற மாதிரி அந்த கைத்தட்டல், அந்த கத்துறது, கமான் கமான் சொல்லி கத்துறது, உன்னால முடியும் அடிக்க முடியும்னு சொல்லி கத்துற அந்த இது என்னோட மாமா கூட சேர்த்து கத்துவாரு. அந்த என்கரேஜ்மெண்ட் தான் எனக்கு எனர்ஜி கொடுத்து அந்த ரவுண்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன், வின் பண்ணுவேன். இப்போ இந்த அவார்டு பார்த்தீங்கன்னா எனக்கு என் ஸ்டூடெண்ட்ஸை நான் வந்து மோட்டிவேட் பண்ணும்போது நான் நிறையா மோட்டிவேட் பண்ணுவேன். ஆனால் எனக்கு அந்த ஒரு பாராட்டு இல்லாமல் போகுதோ, என் பசங்க வின் பண்ணுவாங்க, பட் அவங்க வின் பண்ணுற அந்த ஒரு பாராட்டு எனக்கு கிடைக்குது. இந்த அவார்டு வந்து என்னை மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஷேக் சாரை பற்றி சொல்லணும்னா எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல அவர் யாருன்னு. உண்மைதான் மேடம் சொன்ன மாதிரி எனக்கு கால் வந்தப்போ கூட எதுமோ ஸ்பேம் தான். அந்த அந்த டைம் நான் ட்ரெயின் பண்ணியிருந்தேன் பசங்களை, ஸ்பேமோ அப்படின்னு நம்ப நான் நம்பல. அது அப்புறம் டீட்டெயில் அனுப்பின அப்புறம் தான் வித்யா மேம் வந்து எனக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்ச அப்புறம் தான் நான் நம்பினேன். இங்கே நான் வந்தப்போ நான் டைமுக்கு வந்துட்டேன். நான் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன்றதுனால நான் டைமுக்கு வந்துட்டேன். சாருக்கு தெரியும், என்னை ஃபர்ஸ்டே பார்த்தாரு. ஆனால் நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போது சார் வந்து கேமராமேன் மாதிரி நின்றுட்டு இருந்தாரு. சாரி சார், கேமராமேன் மாதிரி நின்றுட்டு இருந்தாரு. அவருக்கும் ஆச்சரியம், யார் இவர் வராரு அப்படின்னு. ஏன் இதை சொல்ல வரேன்னா, இவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காரு அவர், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், ஆனால் அவர் ஆம்புலன்ஸ் டிரைவருன்னும் போது நான் பல தடவை நான் வியந்திருக்கேன். ரோட்ல போகும்போது ஆம்புலன்ஸ் போகும்போதெல்லாம் நான் வந்து வேண்டுவேன், அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் எவ்வளோ அவங்க உயிரை வந்து பணியை வச்சு இன்னொரு உயிரை காப்பாத்துறாங்கன்றது தெரியும். இவ்வளோ பணி, இவ்வளோ ப சர்வீஸ் செய்கிறாரு, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன். நான் உள்ளே வரும்போது இங்கே கேமராமேன் மாதிரி சிவில் ட்ரெஸ்ஸில் அவர் ஒரு பெரிய ஆள் மாதிரி காட்டிக்காம எல்லா வேலையும் இறங்கி செஞ்சார். உண்மையிலேயே கங்கராஜ் சார்.
இதில் சைபர் கிரைம் இது மாற்றம் பார்த்தீங்கன்னா நல்லா படித்தவங்க தான் நிறைய இந்த சைபர் கிரைமில் நிறைய ஏமாறுறாங்க பாருங்கள். நான் இந்த என்ன சொல்கிறது, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ட்ரேடிங்கு, அந்த மாதிரி நிறைய இப்போ வந்து புதுசாக ஒரு இது வந்திருக்கு. என்னென்னா, நான் வந்து டெல்லியிலேருந்து பேசுகிறேன், சிபிஐலேருந்து பேசுகிறேன், போலீஸு, டெல்லி போலீஸ் பேசுகிறேங்க, நீங்கள் ஒரு பார்சல் அனுப்பியிருக்கீங்க, அதில் வந்து கஞ்சா இது மாதிரி ஏதாவது ட்ரக்கு இதெல்லாம் அனுப்பியிருக்கீங்க, அதை சொல்லாமல் இருக்கணும்னா வீடியோ காலில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ஏமாத்துறாங்க. இது ஃபுல்லாக நிறைய இப்போ ரெண்டு மூணு இடத்துல நம்ம சென்னையிலே நடந்திருக்கு, திருவான்மியூரில் ஒருத்தர் நடந்திருக்கு. அப்புறம் அது வந்து அவர் ஆனால் கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டாரு. அது மாதிரி மிரட்டினா நீங்கள் பயப்படக்கூடாது. சைபர் கிரைம்லாம் இது நிறைய இந்த மாதிரி கால்ஸ் நிறைய வரும். அப்புறம் இது முன்னாடியே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஓடிபி நம்பரு அந்த இபி இதுலேருந்து வருது, அது மாதிரிலாம் வந்தாக்கா நம்ம வந்து எந்த தேவையில்லாத லிங்க்லாம் வந்தால் நம்ம டச் பண்ணக்கூடாது. அது அப்புறம் அந்த என்ன சொல்கிறது சார், அது பிஸ்னஸ்ஸு பிஸ்னஸ்ஸு பண்ணுறது நிறைய லாபம் வரும், பர்சன்டேஜ் அது தரேன், அதை மாதிரிலாம் சொல்லி நிறைய ஏமாற்றுவாங்க.
நீங்க என்ன பேசினாலும் சத்தம் தான் மேடம்.
நீங்கள் ஏமாறக்கூடாது, உஷாராக இருக்கணும். டச் ஃபோனில் வந்து நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. அதை நீங்கள் நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசு பசங்க, நான் இப்போ இந்த கலால் இதுல போனதுலேருந்து பார்க்குறேங்க, சின்ன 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 பசங்க தான் ஃபுல்லாக கஞ்சா சாக்லேட்டு, இந்த புளிப்ஸு, இந்த ச டேப்லெட்டு, இன்ஜெக்ஷன்லாம் போட்டு நிறைய பசங்க சீரழிஞ்சு போகுது. நான் எங்கே பார்த்தாலும் பசங்களை கூப்பிட்டு வச்சு பேசுவேன், நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சின்ன நல்ல பசங்களோட ப சென்னையிலேருந்து வந்து வெளியூர்லேருந்து வர பசங்க சென்னையில் வந்து தங்குறாங்க. அவங்களுக்கு தெரியாது நல்ல பசங்க யார் சென்னை இதுன்னு. சாக்லேட்டு இதுவாக தான் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு அது அடிமையாயிருதுங்க. அந்த பசங்க தவறான பாதையில் போயிட்டு தவறான அந்த போதையினால என்ன பண்ணுறேன்னே தெரிய மாட்டேங்குது, கொலை பண்ணி. இப்போ நான் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க, எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு பொண்ணு மவுண்டில் இந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இது பேப்பர்லலாம் வந்து நியூஸ் இது. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கேன்சர் பேஷண்ட்டு, பாவம் அவங்களுக்கு மூணு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து ஒரு பெரிய பொண்ணு வந்து ஒரு பையன்கிட்ட பேசியிருக்குது. அவன் சரி நல்லா நல்ல பையனா இல்லையான்னு தெரியல, அவங்க வீட்டில் வந்து திட்டம் பண்ணோன்னு அந்த பொண்ணு பேசலை. அந்த பையன் போதை யூஸ் பண்ணுற ட்ரக்கு நான் இதுவான்னு தெரியல, அந்த பையன் என்ன பண்ணிட்டேன் ட்ரெயினில் அந்த பொண்ணை தள்ளி விட்டான். அந்த பொண்ணு தலை தனியாக போயிடுச்சு பாருங்க. அந்த பொண்ணு இறந்து அவங்க அப்பா மருந்து குடிச்சு இறந்துட்டார். ரெண்டு பேரும் பாடியும் ஒரே நேரத்தில் போஸ்ட் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ கொடுமையாக இருக்கும் பார்த்தீங்களா சென்ட் தாமஸ் மவுண்டில். இந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் எதனால நடக்குது? இந்த போதையினால இந்த சின்ன பசங்க நிறைய சீரழிவு, ஆம்பளை பசங்களாகட்டும் பொம்பளை பசங்களாகட்டும். நம்மெல்லாம் இப்போ வந்து வேலைக்கு போகிறோம் எல்லாரும். முதல்ல ஆம்பளை பொண்ணு ரெண்டு பேருமே லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேரும் வேலை பிஸ்னஸ் பார்க்கறதுனால குழந்தைங்களை நம்மளால சரியாக கவனிச்சிக்க முடியல. அதனால அவங்கள வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவது வாட்ச் பண்ணணும். ஸ்கூலில் காலேஜஸில் நம்ம கொஞ்சம் போய் அப்பப்போ வாட்ச் பண்ணி அவங்கள பார்க்கணும், அவங்க என்ன பண்ணுறாங்க. ஃபோனு நல்ல விஷயமும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. கெட்டதை தான் ஈஸியாக உடனே கற்றுக்குறாங்க. பொண்ணுங்கன்னாக்கா நான் அந்த ஃபோட்டோ வைக்கிறது அதுங்களுக்கு எதுனா நிறைய இந்த ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் பார்த்து நிறைய பொண்ணுங்க ஏமாந்து அவங்க பின்னாடி வந்து தவறான பையனாக இருப்பான். நிறைய அந்த குழந்தைய அந்த பொண்ணு ஃப்யூச்சரை கெடுத்துட்டு நாசம் பண்ணிட்டு போயிடுவான். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ இது. அந்த அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட், அந்த பொண்ணு இறந்து போச்சு இப்போ சமீபத்தில். இப்போ ரெண்டு பொண்ணுங்க தனியாக அனாதையாக இருக்குது. அதனால குழந்தைங்களை கொஞ்சம் கேர் எடுத்து பாருங்க. பெண் பிள்ளைங்களாம் வந்து என்ன சொல்றது, தவறான ஆண் ஆண்மக்களை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஏன்னா பெற்றவங்க உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, ஆளாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சரை, உங்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்கி தர முடியும். நீங்களாம் நீங்கள் சாதிக்க பிறந்தவங்க. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி நம்ம வந்து நடந்து போக பாதை இல்லைன்னு நம்ம இது பண்ணக்கூடாது. நடந்து போனாலே அதுவே பாதை தான். அதனால நீங்கள் எல்லாரும் நல்லா சாதிக்கணும். எனக்கு ஒரு ஆசை, நான் வந்து இப்போ நிறைய ஒரு மாதம் ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் சாப்பாடு நிறைய வாங்கி தரேன் என் சம்பளத்துலேருந்து. நிறைய கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன், பிளட்டெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன். நிறைய சிங்கிள் பேரண்ட்டுங்களுக்கெல்லாம் நான் பேமெண்ட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன் நிறைய பேர்கிட்ட சொல்லி. இன்னும் நிறைய ஒரு ஆயிரம் பேருக்கு டெய்லி சாப்பாடு போடணும். பிச்சை எடுத்தால் அது சொல்கிற மாதிரி ஆயிரம் பேருக்கு டெய்லி சாப்பாடு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஒரு த சென்னையில் நான் நிறைய பேர் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் கூட நிறைய பேருக்கு நிறைய உதவி செய்யணும். எல்லாரையும் நிறைய படிப்பாளியாக ஆக்கணும். நிறைய பேருக்கு நான் வந்து மோட்டிவேஷன் சொல்லுவேங்க, இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுங்க, எல்லாம் எல்லாருமே படிக்கிறதோட விட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு அவங்களுக்கு வந்து கைட்னஸ் பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க. படிச்சிங்கன்னா நல்லா எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி அட்டன் பண்ணுங்க. டிஎன்பிஎஸ்சியில் நிறைய எக்ஸாம் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க ஃபுல்லாக வந்து தமிழ்நாட்டை ஆக்குபை பண்ணுறாங்க. ரொம்ப மன வருத்தமாக இருக்குது நம்ம தமிழ் ஆளுங்க வந்து படித்து நல்ல போஸ்டிங்கில் போகாமல் இருக்கிறதுனால. இந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்க சரியான கைட்னஸ் பண்ணாததுனால தான் அந்த பிள்ளைங்க அப்படி தவறான பாதையில் போகுது. இப்போ நீங்கள் வேலைக்கு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களை கொஞ்சம் கேர் எடுத்து நல்லா வந்து இப்போ பாதுகாக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். எனக்கு நன்றி வாய்ப்பு கொடுத்து.